ரிதம் என்ன கையில இதெல்லாம் தட்டுறீங்களா?
என்ன ஒரு
யாருப்பா தபேல வாசிக்கிறீங்க? தபேல இருக்குது வாசி.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Idea123 ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நண்பர்கள் தின வாழ்த்துக்கள். தாத்தா, உங்க வயசு சின்ன வயசு நண்பன், இப்போ வரையும் ஃப்ரெண்டா இருக்கீங்களா? அப்படி அவர் பேர் என்ன?
தெரியாது.
சின்ன வயசு நண்பன் ஃப்ரெண்ட் ஆகுறாரு, பேரை கேட்டா இப்படி யோசிக்கிறாரு. அப்போ இவர் ஏதோ ஊத்துறாரு.
நீலகண்டன்.
நீலகண்டன். சரி சரி. என்ன ரெண்டு பேர் சேர்ந்து என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க?
அவரு டிஎம்கேல போயிட்டாரு இப்போதான்.
சரி, அது வேண்டாம். இல்ல, நீங்க ரெண்டு பேர்லாம் சேர்ந்து என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க? சின்ன வயசு திருட்டுத்தனமான வேலை எதனா பண்ணிருக்கீங்களா?
இல்ல, வறுமையில இருந்து அப்பெல்லாம் நான்.
ஓ.
இப்போ ஒருத்தர் கோடீஸ்வரர் ஆயிட்டாரு, நான் நார்மலாக.
Okay okay.
அவர் எழுதுறாரு இப்போ.
ஏடிஎம்கே இருந்துட்டு இப்பதான் டிஎம்கே போயிட்டாரு.
Okay okay, பரவாயில்ல. ஜெயிக்கிற கட்சிக்கு தான் வந்துக்கிறாரு. அதெல்லாம் கட் ஆயிடும்.
கட் ஆகாது.
இப்போ என்ன, எதுக்காக இந்த மீட்டிங்?
ஆமா, இப்போ ஒரு நண்பர்கள் தினத்தை முன்னிட்டு ஒரு பாடல் நானே எழுதியிருக்கேன். இது ஏற்கனவே நான் பாடியிருக்கேன்னா என்னன்னு தெரியல. அது Idea123 நேயர்களுக்காக, உங்களுக்காக மட்டும். நல்லா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, நல்லா இல்லைனாலும் நல்லா இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, போலாங்களா? போலாமா? சட்டுன்னு சண்டனா வருவாண்டா, என்ன காடில இட்டுன்னு திரிவாண்டா, கூடவே ஒட்டின்னு இருப்பாண்டா, மாமா ஆடின்னு பாடின்னு சிரிப்பாண்டா, கூட வருவாண்டா, உசுர தருவாண்டா. சட்டுன்னு சண்டனா வருவாண்டா, மச்சான் காடில இட்டுன்னு திரிவாண்டா. நாங்க மாத்தி மாத்தி போட்டு போண்டா கலரு சட்டைய, தினமும் சாயங்காலம் போடுவோண்டா நாங்க அட்டிய. மிஸ்டு கால் தொல்ல தரும் பிகரு தானடா, எனக்கு கஷ்டம்னா வந்து நிப்பாகாதானடா, என்னோட பிஞ்சு தானடா. சட்டுன்னு சண்டனா வருவாண்டா, என்ன காடில இட்டுன்னு திரிவாண்டா. ஏய், ஏய், ஏய். வறுத்த பானிபூரி உள்ள வைப்பான் உருளைக்கிழங்குடா, கருத்த சொல்ல வந்தா அவனை விட்டு நீய கிளம்புடா. கட்டு கட்டா காசு பணம் தேவை இல்லடா, எனக்கு ராஜா விட்டா பூமியில யாரும் இல்லடா, சொந்தக்காரும் இல்லடா, சொந்தக்காரும் இல்லடா. சட்டுன்னு சண்டனா வருவாண்டா, என்ன காடில இட்டுன்னு திரிவாண்டா.
பர்த்டேக்கு கால் பண்ணி வாழ்த்து சொல்லுவான். மாமா ட்ரீட் கேட்டு வந்து நின்னு தொல்லை பண்ணுவான். கோழி மூட்டு கோயந்தன ஓரம் தள்ளுவான். கலீலு பாட்டு பாடி வளரணும்னு பிரேயர் பண்ணுவான். அவனோ நமாஸ் பண்ணுவான், அவனோ காட வேண்டுவான். சட்டுன்னு சண்டனா வருவான்டா, என்ன காடில இட்டுன்னு திரிவான்டா, கூடவே ஒட்டின்னு இருப்பான்டா. மாமா தலையாட்டம் அசால்ட்டா சிரிப்பான்டா, மாமா தளபதி போல அசால்ட்டா சிரிப்பான்டா. நன்றி, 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 நன்றி. மீண்டும் ஒரு முறை இனிய நண்பர்கள் தின வாழ்த்துக்கள்.